பாஜகவுடைய புதிய தேசிய தலைவராக நிதின் நபி என்கிற ஒரு இளைஞரை தேர்வு செய்திருக்கிறார்கள். பொதுவாக வந்து பாஜகவுடைய ஒரு தேசிய தலைவர்னா இந்தியா முழுக்க அறியப்பட்ட தலைவர்களை, நீண்ட காலமாக அனுபவம் பெற்ற தலைவர்களை தான் வந்து தேர்ந்தெடுப்பாங்க. முதல் முறையாக நாற்பத்தைந்து வயதை நிரம்பிய ஒரு இளைஞரை தேர்வு செய்திருக்கிறார்கள். இதுக்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ்ஸில் இருந்து பாஜகவை சுதந்திரப்படுத்தக்கூடிய ஒரு இயக்கத்தை modi யும் amitshah வும் முன்னெடுத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டத்தினுடைய ஒரு அங்கம்தான் இந்த புதிய தலைவர் தேர்வு அப்படின்னு வடநாட்டு ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றன. Welcome to news roast. பாஜகவுடைய பன்னெண்டாவது தலைவர் நிதின் நபீன். இதுக்கு முன்னாடி பாஜகவில் இளம் வயதில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் அப்படின்னு சொன்னா நிதின் கட்கரி ஐம்பத்தி ரெண்டு வயதில் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வயதானவர்களாக தான் பாஜகவுடைய தலைவர்கள் இருப்பாங்க. ஆனால் முதல் தடவையாக ஐம்பது வயதுக்கு குறைவான ஒரு இளைஞர், அவர் பீகாரை தவிர்த்துட்டு வேறு எங்கேயும் வந்து அவரை வந்து அந்த அளவுக்கு ஃபேமஸும் ஆனதில்லை. அப்படி இருக்கும்போது எதற்காக நிதின் நவீன்? முதல்ல கடந்த டிசம்பர் மாதம் அவரை வந்து ஒர்க்கிங் பிரசிடெண்ட்டாக தான் போட்டிருந்தாங்க. டைரக்ட் பிரசிடெண்ட்டாக கூட அவர் ஆக்கலை. இப்போதான் வந்து அவரை வந்து நேரடியாக தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை நடத்தாமலே அறிவித்திருக்கிறார்கள். இதோட பின்னணியில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எஸ்எஸ் பரிந்துரைக்கக்கூடிய ஆட்களை இனி பாஜக பொறுப்புக்கு கொண்டு வருவதில்லை அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு modi யும் amitshah வும் வந்திருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இதுவரைக்கும் பிரசிடென்ட்டாக இருந்த எல்லாருக்குமே வந்து தகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ்ஸில் அவர்கள் எவ்வளவு ஆண்டுகள் பணியாற்றினார்கள், ஆர்எஸ்எஸ் காரியகர்த்தாக்களாக அவர்கள் என்னென்ன வேலை செய்தார்கள் என்பதுதான் அளவுகோலாக இருந்தது. முதல் தடவையாக எந்த விதமான ஆர்எஸ்எஸ் பொறுப்பிலும் இல்லாமல் பாஜகவில் மட்டுமே பணியாற்றிய ஒருவரை வந்து இவர்கள் தலைவராக தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இவர் பாஜகவுடைய இளைஞர் அணியில் நீண்ட காலம் பணியாற்றியிருக்கிறார். தொடர்ச்சியாக ஐந்து முறை எம்எல்ஏவாக பீகாரில் வந்து ஆகியிருக்கிறார். அவங்க அப்பாவும் நாலு முறை எம்எல்ஏவாக இருந்தவர். வாரிசு அரசியலை எதிர்ப்பதாக சொல்லக்கூடிய பாஜகவிலே ஒரு வாரிசை வந்து இன்னைக்கு வந்து தேசிய தலைவராக ஆக்கி இருக்கிறார்கள். இது எல்லாமே வந்து வெளிப்படையாக நடக்கக்கூடியதை போல தான் ஒரு தோற்றத்தை அவர்கள் கொடுத்தாலும் கூட உள்ளுக்குள்ள நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆர்எஸ்எஸ் எப்போதுமே பாஜகவின் தலைவராக ஒரு பார்ப்பனர் இருக்கணும் அப்படின்னு தான் விரும்புவோம். அந்த அடிப்படையில் தான் வாஜ்பாயி, அத்வானி, கட்கரி, நட்டா அப்படி இப்படின்னு நிறைய பேர் வந்து பார்ப்பனர்களாகவே இருந்தார்கள். பார்ப்பனர்களை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னா அங்கே ராஜ்நாத் சிங் வந்திருக்கிறாரு, இது போல் ராஜ்பூத் வந்திருக்காங்க. ராஜ்பூத்தை தவிர்த்துட்டு ஒரே ஒரு முறை தலித்து தலைவர் ஒருவர் வந்து பாஜக தேசிய தலைவராக நியமிக்கப்பட்டார், பங்காரு லட்சுமணன். அவருடைய பதவி கூட ஓராண்டுக்கு மேல் நீடிக்கவில்லை. அதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்புன்னு பார்த்தீங்கன்னா கூட வெங்கையா நாயுடு வந்து தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதை தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவில் பெரும்பாலும் பார்ப்பனர்கள் தான் இருப்பார்கள். பார்ப்பனர்கள் தவிர்த்து விட்டு பார்த்தீங்கன்னா பார்ப்பனர்களுக்கு ஈக்குவலான ஃபார்வர்ட் காஸ்ட் என்று சொல்லப்படக்கூடிய சாதிகள்ல இருந்தால் அவர்கள் வந்து தலைவர்களை வந்து தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். உதாரணத்துக்கு குஷாபாவ் தாக்கூர் இருந்தார். அவர் வந்து ஒரு கயர்சா, கயர்சானா ஒரு கணக்கு பிள்ளை அப்படிங்கிற மாதிரி. இப்போ வந்திருக்கக்கூடியவரும் அதே கயர்சா வகுப்பை சார்ந்தவர் தான். இவர்கள் வந்து சித்திரகுப்தனுடைய ஜாதி. சித்திரகுப்தன் வந்து யமதர்மனுக்கு கணக்கு பிள்ளையா இருந்தார் இல்லையா, நாங்கள் அவருடைய சாதியை சேர்ந்தவர்கள் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஆர்எஸ்எஸ் கிட்ட ஒரு உயர் சாதியை சார்ந்தவர் தான் இருக்கணும்னா அவர் பார்ப்பனர் அல்லாதவராக ஏன் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நிதின் நபீனை வந்து அவர்கள் இங்கு கொண்டு வந்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஆர்எஸ்எஸ்ஸை பொறுத்த வரைக்கும் பாஜக தங்களுடைய கைப்பிடிக்குள்ளிருந்து விலகி போய் கொண்டிருக்கிறது. எங்களுடைய சித்தாந்தங்களை, கொள்கைகளை அரசியல் ரீதியாக நடைமுறைப்படுத்துவதற்கு தான் பாஜக என்கிற ஒரு கட்சி இருக்கிறது. அப்படிப்பட்ட கட்சி சமீப காலமாக தடம் புரண்டு போய் கொண்டிருக்கிறது. ஆர்எஸ்எஸ் சொல்றதை கேட்கறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆர்எஸ்எஸ் உடைய விருப்பம் என்ன? ஒரு முழு நேர சாமியாரான யோகி ஆதித்யநாத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும், அவர் பாஜகவின் தேசிய தலைவர் ஆக்கப்பட வேண்டும், பின்னால அவர் தான் வந்து பிரதமர் பதவிக்கு வர வேண்டும் என்று ஆர்எஸ்எஸ் ஆசைப்பட்டது. யோகி ஆதித்யநாத்தை நாங்கள் ஒத்துக்க முடியாது அமித்ஷாவும் மோடியும் அடம் பிடிச்சதுக்கு பிறகு அவர்கள் தேவேந்திர பட்னாவிஸையாவது அப்போ நீங்கள் வந்து அந்த இடத்துக்கு கொண்டு வரலாம் இல்லை அப்படின்னு கேட்டிருக்கக்கூடிய ஒரு நிலையில தான் தேவேந்திர பட்னாவிஸ்க்கு மாற்றாக இப்போ வந்து நிதின் நபியை இவர்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். நிதின் நபியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு அரசியல் அனுபவம் இருக்கிறது. அவர் வந்து ஒரு இருபத்தஞ்சு இருபத்தாறு வயசுலேயே எம்எல்ஏ ஆயிட்டாரு. அதற்கு முன்பிலிருந்தே பாஜகவுடைய இளைஞரணி பொறுப்பில் வந்து அவர் இருந்து நீடித்து வருகிறார். அவருக்கு எப்படி பார்த்தாலும் ஒரு இருபது இருபத்தி ஐந்து ஆண்டுகால அரசியல் அனுபவம் இருக்கிறது. ஆனால் ஆர்எஸ்எஸ்ஸில் என்ன அனுபவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு எதுவுமே கிடையாது. இது வரைக்குமான பாஜக வரலாற்றிலே முதல் தடவையாக ஆர்எஸ்எஸ்ஸால் அங்கீகரிக்கப்படாத, ஆர்எஸ்எஸ்ஸில் பணியாற்றாத ஒரு தலைவரை வந்து பாஜக தன்னுடைய தேசிய தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இதற்கு பின்னணியில் ஆர்எஸ்எஸ்க்கும் modi அமித்ஷாவுக்கும் இடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய மனவிலகல் தான் முக்கியமான ஒரு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மோடியும் சரி அமித்ஷாவும் சரி பாஜக என்பது ஒரு தனி அமைப்பு, இந்த அமைப்பு ஆர்எஸ்எஸ்ஸிடம் அடிமைப்பட்டு கிடக்கிறது, இதற்கு சுதந்திரம் வாங்கி கொடுக்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தில் அவர்கள் இருப்பதாகத்தான் இந்த தேசிய தலைவர் நியமனத்தின் மூலமாக நமக்கு தெரிய வந்திருக்கிறது. அதுவும் இல்லாமல் இந்த தேசிய தலைவரை தான் நீங்கள் நியமிக்கணும்னு சொல்றதுக்கு என்னென்னவெல்லாம் ரீசன்ஸ் இருக்குன்னு ஆர்எஸ்எஸ் கேட்கும்போது அவர்கள் ஏகப்பட்ட ரீசன்களை வந்து அடுக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, வட இந்தியாவிலிருந்து நிறைய தேசிய தலைவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள், தென்னிந்தியாவிலிருந்து கூட ஜனா கிருஷ்ணமூர்த்தி வந்திருக்கிறாரு, வெங்கையா நாயுடு வந்திருக்கிறாரு, பங்காரு லட்சுமணன் வந்திருக்கிறாரு. அதே போல் மேற்கு இந்தியாவிலிருந்து amitshah வந்து தேசிய தலைவர் ஆகியிருக்கிறார். modi இதுவரை வந்து தேசிய தலைவராக பாஜகவுக்கு இதுவரை ஆனது கிடையாது, amitshah ஆகியிருக்கிறார். ஆனால் கிழக்கு இந்தியாவிலிருந்து இதுவரை பாஜகவின் தேசிய தலைவராக யாரும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தான் நிதின் நபி. நாங்கள் கட்சியை கிழக்கு இந்தியா வரைக்கும் எல்லை வரைக்கும் விரிவுபடுத்த விரும்புகிறோம், அதற்கு இவரை தேசிய தலைவர் ஆக்குவதுதான் ஒரே சிறந்த வழி என்று சொல்லி கொண்டாலும் கூட பார்த்தீங்கல்ல, ஆர்எஸ்எஸ் இல்லாமல் எங்களால் தலைவரை தேர்ந்தெடுக்க முடியும், எங்களால் சுதந்திரமாக செயல்பட முடியும் அப்படின்னு அவர்களுக்கு கெக்களிப்பு காண்பிப்பதற்காக தான் இந்த மாதிரியான ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அன்ஃபெமிலியரான ஒரு ஒருத்தரை வந்து தேசிய தலைவர் அப்படின்னு வச்சுக்கிட்டா கட்சியை முழுக்க தங்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள முடியும், அடுத்த பிரதமர் யாருன்னு சொல்லிட்டு தாங்கள் முடிவெடுக்க முடியும் என்கிற ஒரு நிலையில குஜராத் பாஜக, குஜராத் பாஜக யாரு, modi யும் amitshahவும் தான் இவர்கள் இருக்கிறார்கள். அடுத்த பிரதமர் என்று இப்போதே R S S ஆரம்பித்து விட்டது. modi க்கு எண்பது வயசு ஆக போகுது. அதனால வந்து இதற்கு மேலும் அவரை வந்து பிரதமராக பணியாற்ற அனுமதிக்க முடியாது. அடுத்த நிலையில வந்து இளைஞரான யோகி ஆதித்யநாத் இருக்கிறாரு. அதை தவிர்த்து விட்டு மகாராஷ்டிராவில் வெற்றி மேல் வெற்றிகளை குவித்து கொண்டிருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் இருக்கிறாரு. எங்ககிட்ட பெரிய லிஸ்ட் இருக்கு, நிதின் கட்கரி இருக்கிறாரு. இவங்களெல்லாம் விட்டுட்டு நீங்க யாரை ப்ரமோட் பண்ண போறீங்க அப்படின்னு கேட்டா, இவர்கள் மட்டும் பாஜக அல்ல, நாங்க யாரையெல்லாம் கை காமிக்கிறோமோ அவங்கெல்லாம் பாஜக தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரவுண்டில் modi யும் amitshahவும் நிதின் நபீன் நியமனம் மூலமாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக R S S பிடியில் இருந்து பாஜகவை விடுவித்து பாஜகவை தங்களுடைய முழுமையான கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு modi amitshah விரும்புகிறார்கள். R S S என்ன செய்ய போகிறது என்பது அடுத்த சில மாதங்களில் நமக்கு தெரிய வரும். வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.